கனகராஜ், உங்களிடமிருந்து நான் ஆரம்பிக்கிறேன். திமுக அல்லது தவெக ராகுல் முடிவு என்ன? ஏறக்குறைய ஒரு மாதத்திற்கு மேலாக நிறைய கருத்து விமர்சனங்கள் தொடர்ந்து கொண்டு வருவதை நம்ம பார்க்கிறோம். உங்களுடைய கட்சி தலைமையோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், அல்லது மாநிலத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய கட்சி நிர்வாகிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பு உறுப்பினர்கள் எல்லாமே தொடர்ச்சியாக ஒரு விதமான ஆதரவு எதிர்ப்பு கருத்துக்களை பதிவு செய்து கொண்டே வருவதை நம்ம பார்க்கிறோம். இன்று கூட மாணிக்கம் தாகூர் பொங்கல் வாழ்த்தோடு கூட இதை தான் பதிவு செய்து வருவதை நம்ம பார்க்கிறோம். நாளை உங்களுடைய மாநில தலைவர் டெல்லி செல்லவிருக்கிறார். ஏறக்குறைய இந்த விவகாரம் சுற்றி தான் இப்போது தமிழகத்தின் அரசியல் பரபரப்பு தொற்றிக் கொண்டிருப்பதை நம்மளால் உணர முடிகிறது. எப்படி பார்க்கலாம், எப்படி பார்க்குறீங்க திரு கனகராஜ்?
சரி, எங்களை பொறுத்தவரையிலும் திமுக காங்கிரஸ் கூட்டணி என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னுலேருந்து இன்றைய தேதி கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களுக்கு மேலாக ஒரு சற்று இடைவெளி ஒரு பத்து வருடங்கள் இருந்தாலும் மீண்டும் திமுக காங்கிரஸ் கூட்டணி தான் இங்கு தொடர்ந்து நாங்கள் பயணித்து வருகின்றோம். சரி, எங்களை பொறுத்தவரையிலும் நாங்கள் எப்போதுமே கேட்கின்ற ஒன்று, எங்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் என்ப கோரிக்கையை இப்போ வைக்கல, நாங்கள் தொடர்ந்து வைத்து கொண்டு தான் இருக்கின்றோம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
தொடர்ந்து நான் எப்போதுலேருந்து கனகராஜ்
இல்லை, ஒரு கட்சி என்பது நம்ம ஒன்றும் ஆண்டி மடம் இல்லை.
தொடர்ந்து அந்த பிரேயர் எப்போதுலேருந்து வைக்கப்படுகிறது?
இல்லை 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 அந்த பிரேயர் வந்து இல்லை இல்லை நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா, ஒரு கட்சி இருக்குன்னா ஆட்சி அதிகாரத்திற்கு வரணும்னு நினைக்கிறது இயல்பான ஒரு விஷயம்.
நான் ஒரு கிளாரிட்டிக்காக கேட்குறேன். இயல்பானது.
அது நாத்தாக்காவாக இருக்கட்டும், இந்த பாஜகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருந்தாலும் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும். இப்போது அறுபத்தேழுக்கு பின்பு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னிலிருந்து நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் தமிழகத்தில் இல்லவே இல்லை. அதற்காக எங்களுக்கு முன் முந்தைய காலத்தில் இருந்தவர்கள் சில காரணங்களுக்காக அப்போதும் எழுப்பினார்கள். இப்போ நீங்கள் வீரப்ப மொய்லி
அதற்கான காரணம் அப்படின்றது உங்கள் கட்சி தானே, உங்களை யார் வரவேணான்னு சொன்னா?
இல்லைங்க, அதை தான் சொல்கிறேன். சரி, எங்களை பொறுத்தவரையிலும் சில காரணங்கள்னால் அதை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறது ஹைகமாண்ட் வந்து சில காரணங்களால் சில நேரத்தில் காம்ப்ரமைஸ் செய்யப்பட்டுட்டாங்க. இப்போ நாங்கள் என்ன இப்போ கேட்குறோன்னா, இப்போ எங்களை பொறுத்தவரையிலும் ஒரு தொண்டராக இப்போ நான்லாம் ஒரு நாற்பது நாற்பது வருடமாக காங்கிரஸ் கட்சியில் பயணித்து வருகின்றோம். இப்போ இப்போ காங்கிரஸ் கட்சியில் இன்ன வரலும் ஒரு கவுன்சிலரோ, ஒரு நான் ஒரு உதாரணத்திற்கு தான் சொல்கிறேன், ஒரு கவுன்சிலரோ ஒரு எம்எல்ஏவோ ஒரு பாராளுமன்றத்தில் ஒரு மெம்பராவோ அல்லது அறங்காவலர் குழு உறுப்பினராகவோ அல்லது ஏஏஜி உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கறிஞருக்கு கிடைக்க வேண்டிய சின்ன விஷயம், ஒரு உயர்நீதிமன்றத்தில் ஒரு ஸ்பெஷல் கவர்மெண்ட் பிளேடரு, அந்த மாதிரி எதுவுமே வந்து எங்களுக்கு உண்டான ஸ்பேஸ் இல்லை. சி இப்போ நாங்கள்
என்னங்க, சட்டமன்ற உறுப்பினர் இருக்கீங்க, எம்பிஸ் இருக்கீங்க, எதுவுமே இல்லைன்றீங்க,
எம்பிஸ் இருங்க, பத்து எம்பிஸ் இருக்கீங்க, பத்து எம்பிஸ் கொடுக்குறீங்க, இருங்க வரேன், பத்து எம்பிஸ் இருக்குது, பதினெட்டு எம்எல்ஏ இருக்குது, அதோட ஓகேவா?
அப்புறம் எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டீங்க.
சி கேடஸை பொறுத்தவரையிலும் அடிமட்டத்தில் வாக்களிப்பவர்கள் யார்? தொண்டர்களும் வாக்களிக்கிறார்கள்ல, அவர்களும் பங்கு இருக்குல்ல. அவர்களை தாங்கி நிற்கின்ற நிர்வாகிகளுக்கு ஒரு மாவட்ட இப்போ ஆர்டிஐ, நான் வந்து ஆர்டிஐ சேர்மனாக இருக்கேன், அதை தாங்கி நிற்கிற நிர்வாகி. இப்போ என்னை சுற்றி ஒரு கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ஒரு இரண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் உதாரணத்திற்கு சொல்கிறேன் இருக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம்.
நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களை விட மக்கள் பிரதிநிதிகள் அதோட வேற ஏதாவது இருக்கா?
ஆமாம், நீங்கள் கூடுதலாக இப்போ உள்ளாட்சித்துறை இருக்குல்ல, உள்ளாட்சி இருக்குல்ல, ஆ உள்ளாட்சி பிரதிநிதித்துவம் இருக்குல்ல, அந்த பிரதிநிதித்துவம் சரிசமமாக இல்லை. எங்களுக்கு அந்த ஸ்பேஸ் வந்து பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு. நாங்கள் இப்போ அதனால் இப்போ குறைக்கப்பட்டு குறைக்கப்பட்டு கொண்டே வருகின்றது.
குறைஞ்சிருச்சா குறைக்கப்பட்டதா? நீங்க சொல்றது மூலியமா குறைக்கப்பட்டதா நான் புரிஞ்சுக்கிறேன்.
எப்படின்னா, சரி, நாங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நூற்றி பத்து நூற்றி பத்து நின்று இருக்கோம், ரெண்டுமே தோற்றுருக்கோம். அடுத்தது அறுபத்தஞ்சுக்கு வந்தோம். அறுபத்தஞ்சுக்கு வரும்போது நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அறுபத்தஞ்சு நாள் தான் திமுக ஆட்சி இழந்ததுன்னு கிடையாது. திமுக அன்னைக்கு அறுபத்தஞ்சு எங்களுக்கு கொடுக்கும்போது நூற்றி முப்பத்தஞ்சில் இருந்தாங்க, எங்களை விட கீழே தான் இருந்தாங்க. அவங்களும் வாங்கினது முப்பத்தஞ்சு சீட்டோ முப்பத்தேழு சீட்டோ தான், புள்ளி விவரம் சரியாக சொல்லணும்னா.
தொண்ணூத்தி ஆறு சொல்றீங்க.
சரி, ஆமாம். அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் அறுபத்தஞ்சுக்கு அப்புறம் இப்போ எவ்வளோ வந்திருக்கோம்? இருபத்தஞ்சுக்கு வந்துட்டோம். இருபத்தஞ்சுக்கு வந்து பதினெட்டு எம்எல்ஏஸ் இப்போ இருக்கோம். இப்போ நாளைக்கு இதில் இருபதோ அல்லது இதே இன்னும் குறைச்சா நாங்கள் எங்கே போவோம்? எங்களுக்கு ஓட் பேங்க் எங்கே இருக்கும்? ஓட் ஷேர் எப்படி பர்சன்டேஜ் எப்படி இன்க்ரீஸ் ஆகும்? சரி, எங்களுடைய ஓட் பேங்க் வந்து இன்னைக்கு இல்லை இல்லை நான்
ஒரு கிளாரிட்டிக்காக கேட்குறேன் கனகராஜ், எந்த அடிப்படையில் இப்போ நீங்கள் அறுபத்தி ஒன்று, இப்போ நாற்பத்தி அறுபத்தி மூன்று, நாற்பத்தி ஒன்று, இருபத்தஞ்சு நீங்கள் அப்படியே இறங்கு முகமாக இருக்கிறீங்களே, எந்த அடிப்படையில் கூட்டணி கட்சிகள் இடம் ஒதுக்குகிறது?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஒரு கிளாரிட்டிக்காக கேட்குறேன்.
சரி, எந்த அடிப்படையில் ஒதுக்குகிறது என்றால், நாங்கள் எங்களை பொறுத்தவரையிலும் எப்படி சொல்கிறோன்னா, சரி, நீங்கள் இப்போ பர்சன்டேஜ் ஓட் பேங்க் பர்சன்டேஜை வச்சு தான் அவங்க வந்து சீட்ஸ் அலாட்மெண்ட் பண்ணுறாங்க. இப்போ ஓட் ஓட் பர்சன்டேஜ் வச்சு பார்த்தா ஓட் பர்சன்டேஜில் நாங்கள் கடந்த இருபத்தைந்து சட்டமன்ற தொகுதிகளில் நின்னப்போ எங்களுடைய வாக்கு வங்கி ஒரு நாலு பர்சன்டேஜ் வாங்கியிருக்கோம். இருபத்தஞ்சி சட்டமன்றம் தான். இப்போ இதுவே வந்து எங்களுக்கு ஆமாம் கூட்டணியோடு நின்று இல்லை இல்லை தனித்து களம் நின்றப்போ நாலு பர்சன்ட், ரெண்டாயிரத்தி பதினாலில் தனியாக நிற்கும் போது நாலு பர்சன்ட் வாங்கியிருக்கோம்.
கூட்டணியாக நின்று, கூட்டணியோடு நின்று, தனித்து நீங்கள் களத்தில் இல்லை.
அப்போது திமுக மெஜாரிட்டி, அப்போ கூட்டணி விசிகா, Indian Indian Muslim Union League அவங்களோட கூட்டணியில் இருந்தப்போ அவங்க வாங்கின வாக்கு சதவிகிதம் பதினெட்டு தான், பதினெட்டு தான் ரெண்டாயிரத்தி பதினாலு கணக்கு மட்டும் சொல்கிறோம். ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சரி, எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் இப்போ என்ன எங்களுடைய நிலைப்பாடு கோரிக்கை வைக்கிறோம் என்றால், மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலினிடம் கேட்பதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப காலமாக இருக்கிறோம், ஐம்பது ஐம்பது வருடங்களாக இருக்கிறோம், குறைந்தபட்சம் ஐம்பது வருடங்களாக நண்பர்களாக இருக்கின்றோம். நாங்கள் மாப்பிள்ளை தோழனாக இருக்கோம். எங்களுக்கும் நாங்கள் என்ன சொல்கிறோம், வாரியம் கொடுக்கலாம், அறங்காவலர் குழு கொடுக்கலாம், இந்த மாதிரி சில விஷயங்கள் எம்எல்சியை கிரியேட் பண்ணி கொடுக்கலாம், எது வேணால் செய்யலாம். முதல்வர் நினச்சா எது வேணால் செய்யலாம். ஏன்னா நாங்கள் இப்போது கேரளாவில் கொடுக்குறோம், ஜார்க்கண்டில் கொடுக்குறோம், பீகாரில் இருக்கிறோம். இதே போல் மகாராஷ்டிராலையும் கொடுக்குறோம். இப்படி நாங்கள் ப அதாவது அதிகாரத்தை பகிர்ந்துக்கிறோம், ஆட்சி அதிகாரத்தை பகிர்ந்துக்கிறோம். அது போல ஒரு அதிகார பகிர்வு வந்தால் தான் எங்களுடைய தொண்டர்களை நாளைக்கு சரியான வழியில் எடுத்து செல்ல முடியும்.
நீங்க கேட்கக்கூடிய பதவிகள், வாரிய தலைவர் உள்ளிட்ட அந்த பதவிகள்லாம் நீங்க கேட்டே பெற்றுக்கொள்ளலாமேன்னு கேட்கிறேன்.
இதுதான் எங்க குரல். அதை தான் கேட்டோம், கொடுக்கல.
இந்த பின்னணியில தான் ஆட்சியிலேயே எங்களை அதிகாரத்தில் பங்கு வேணும்னு கேட்கறது வந்து இந்த பின்னணியிலையா?
ஏங்க சரி ஏங்க ஆமாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன், இப்போ கெமிஸ்ட் இப்போ டெப் மேயர் எத்தனை எத்தனை மேயர் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு மேயர் தான். இன்றைக்கி கும்பகோணத்தில் மட்டும் ஒரே ஒரு ஆட்டோ டிரைவரை நாங்கள் நிறுத்தினோம். காங்கிரஸ் கட்சி சார்பாக அவர் ஆட்டோ ஆட்டோ ஓட்டுநர் வந்து ஒரு மேயராக இருக்கார். அது அவருக்கும் சில இடைஞ்சல்கள் கஷ்டங்கள் எல்லாம் இருக்குது. அதையும் தாண்டி நாங்கள் இருக்கிறோம். இப்போ எங்களை பொறுத்தவரையிலும் கன்னியாகுமரி, நாகர்கோவில், திருநெல்வேலி, தூத்துக்குடி இங்கே எல்லாமே ஸ்ட்ராங் பெல்ட்டு. காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலும் ஏன் மறைந்த மு முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்களே நெல்லை எங்களுக்கு எல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஸோ எங்களுடைய ஓட் பேங்க் பர்சன்டேஜ் இருக்கு, இல்லாமல் இல்லை. சரி, நெல்லைக்கு கீழே போட்டியே வந்து நீங்கள் இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா காங்கிரஸ் வெர்சஸ் பிஜேபி தான். சரி, எங்களை போய் எதுவுமே இல்லை, உங்களுக்கு பர்சன்டேஜே இல்லை.
இது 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 கனகராஜின் குரலா, காங்கிரசின் கள களத்தில் இருக்கக்கூடிய குரலா?
காங்கிரஸ் களத்தில் உள்ள தொண்டனின் குரல், அவ்வளோ தொண்டனின் குரல். இது தொண்டனின் குரலாக தான் நான் பதிவு செய்கிறேன். சரி, என்னை பொறுத்தவரையிலும் நாங்கள் இப்போ கேட்குறது என்னென்னா, எங்களை எங்களுடைய ஹைகமாண்டை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களிடமோ எங்களுடைய கோரிக்கைகளை வைத்திருக்கின்றோம். அதே போல அகில இந்திய காங்கிரஸ் கமி கமிட்டி தலைவர்களிடமோ எங்களுடைய கோரிக்கையை வைத்திருக்கின்றோம். எங்களுடைய பொறுப்பாளர் திரு கிரீஷ் ஜோடங்கர் அவர்களிடமும் எங்களுடைய கோரிக்கையை வைத்திருக்கின்றோம்.
அவர் அதை கிரீஷ் வந்து ஏற்றுக்கொண்டாரா?
அவர்கள் அதை பரிசீலித்து,
அப்படி தெரியலையே, பரிசீலித்தாரா?
இல்லைங்க அதை தான் நான் சொல்ல வரேன் அதை தான் நான் சொல்ல வரேன் அவர்கள் அதை பரிசீலித்து தக்க நேரத்தில் வெளிப்படுத்துவோம், உங்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் மேலிடத்தில் சொல்வோம், நீங்கள் நிதானமாக இருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் எங்கள் ஸ்டாண்டு. சரி, இப்போ நாளைக்கு திமுக அல்லது தவெக அப்படின்றது இன்னைக்கு தேர்தல் களம் வந்து தமிழ்நாட்டில் முன்னாடி வந்து இருமுனை களமாக இருந்தது. இப்போ மும்முனை களமாக நாலு முனை களமாக இருக்கின்றது. நான்கு முனை களமாக கூட வைத்துக்குவோம். அது பிரதானமாக மும்முனை களம் இருக்கு. இப்போ தவெக என்ற புதிய கட்சி இன்றைக்கு தொடங்கப்பட்டு தமிழ்நாட்டில் தன்னுடைய அரசியல் நுழைவு நுழைவுக்கு வந்திருக்கின்றது, அரசியலுக்கு வந்திருக்கின்றது. தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற ஒரு
இப்போ முன் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அவங்க பிரேயரை முன்வைக்கிறதுக்கான காரணம் என்பது தவெக தானா?
இல்லைங்க, அதனால இல்லைங்க, நாங்கள் எப்போதுமே வைத்திருக்கின்றோம். தவெக இருப்பதால் அவர்களும் எங்கள் கூட்டணிக்கு அவர்கள் எங்கள் நாங்கள் கேட்கின்ற நாங்கள் கேட்கின்ற இலக்குகளை இப்போ எழுபது சீட்டு கேட்போம், அவங்க ஒத்துக்கலாம், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர ஒத்துக்கலாம். அது போல போலாம் என்ற நினைப்பு எல்லாருக்குமே இயல்பாக இருக்கும். அதுதான், வேற ஒன்றும் இல்லை. இதில் பூசி முழு இது பூசி மூடுறதுக்கு எதுவுமே கிடையாது. நாளைக்கு எங்களுக்கு எங்களை வளர்க்க, எங்கள் கட்சியை வளர்க்க, எங்களை தொண்டர்களுக்கு சக்தி கொடுக்க ஒரு வெற்றி கூட்டணி அமைக்க வேண்டும் என்ற நிர்பந்தம் இருந்தால் அது அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உரிய நேரத்தில் முடிவெடுத்து அறிவித்தால் அவர்கள் முடிவுக்கு கட்டுப்பட்டு நாளைக்கு தவெக திமுகவிடமும் போவோம், தாவேக்காவிடமும் போவோம்.
ஒரு ஒரு விஷயம் கனகராஜ், நீங்கள் பாஜகவாக இருக்கட்டும் அல்லது காங்கிரஸாக இருக்கட்டும், தேசிய தலைமை தான் they has to decide அப்படின்வாங்க.
அது எங்களுடைய ஹைகமாண்ட் தான்.
இங்கே நம்ம எவ்வளோ பேசினாலும் அவர்கள் முடிவெடுப்பது தான் இறுதி அப்படின்னு நம்ம இது நம் நாம் அறிந்தது தான்.
ஆமாம், அவ்வளோதாங்க, அவ்வளோதான், அவ்வளோதாங்க, அவ்வளோதான், மாற்று கருத்தே இல்லை. ஆமாம்,
அப்போ இந்த நொடி வரைக்கும் கனகராஜ் மூலமாக உங்களுடைய அந்த எண்ணங்கள் தெள்ள தெளிவாக தெரிகிறதா அப்படின்ற இடத்துல அப்போ காங்கிரஸ் தலைமையோட எண்ணமாக இது புரிந்து கொள்ளலாமா?
காங்கிரஸ் தலைமை எண்ணமாக அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் அகில இந்திய தலைவர் காங்கிரஸ் காங்கிரஸ் காரிய காங்கிரசினுடைய தலைவர் திரு கார்கே மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் உரிய நேரத்தில் அவர்கள்தான் அபிஷியலாக அந்த முடிவை வெளி வெளியிடுவாங்க.
இல்லை, அதை நான் புரிஞ்சுக்கிறேன். அறிவிப்பு வெளியிடுவார்கள், அவர்கள் தான் வெளியிட வெளியிடுவார்கள் என்பது புரிந்து கொள்ள முடிகிறது.
எல்லாமே டெசிஷன் மேக்கிங் எல்லாமே அவங்க தான், அவங்க தான், அவங்க தான்.
ஆனால் இந்த கருத்துருவாக்கம் கேட்கிறேன், இந்த கருத்துக்கள் நிலவுவதை அவர்கள் அறிந்திருக்கிறார்களா, இல்லை அவர்கள் அனுமதியோடு தான் நீங்கள் சொல்றீங்களா, இல்லை இதை புரிந்து அவர்கள் அறிவிப்பார்கள் புரிஞ்சுக்கலாமான்னு கேட்கிறேன்.
இல்லை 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 சரி, அதில் இல்லை, அதுதான் நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா, எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் திரு ஜோதிமணி அவர்களும் திரு மாணிக் தக்கூர் சகோதரர் மாணிக் தக்கூர் அவர்களும் இந்த கருத்தை வலுவாக கூறுகின்றார்கள், வலுவாக கூறி வருகின்றார்கள். ஆகவே அவர்கள் ஏங்க எங்களுடைய எங்களுடைய சட்டமன்ற தலைவர் திரு ராஜேஷ்குமாருடைய கருத்தும் அதே தான், அந்த கருத்தும் இருக்கார்.
அந்த கருத்துல ரொம்ப தெளிவாகவும் இருக்காங்க. இந்த நொடி வரை அந்த நிலைப்பாட்டில் உறுதியாகவும் இருக்கிறார் மாணிக்கம் தாகூர். ஆமா,
ஏன் எங்களுடைய மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை தலைவர் அவருடைய கருத்தும் அதுதான்.
அப்படியா?
அப்படி இல்லைன்னு இல்லை. அதாவது அவங்க அவர் என்ன சொல்றாரு தெல்ல தெளிவா, ஹைகமாண்ட் டெசிஷன் எடுத்தா எனக்கு என்ன இருக்கு, whatever it is we have we have to obey, அவ்வளோதான். இதுதான் எங்களுடைய இது கருத்து. ஸோ ஆகவே தமிழக மக்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்களை நான் இப்போ ரெண்டு நாளாக சொல்ல இருந்தாலும் உங்கள் நியூஸ் செவன் வாயிலாக தமிழக மக்களுக்கு இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பாக பொங்கல் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
இந்த பின்னணியில் தான் உங்களுடைய மாநில தலைவர் டெல்லி செல்லவிருக்கிறார். அப்போ முக்கிய அறிவிப்புகள் வெளிவரும் நம்பலாமா?
நம்பலாம். நீங்கள் டிஎம்கே ஓடவே நாங்கள் இருங்கன்னு சொன்னால் இருக்க தான் போகிறோம். இல்லை தவெக ஓட நீங்கள் போகணும் அப்படின்னு அவங்க டெசிஷன் எடுத்தால் போக தான் போகிறோம். இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
நம்ம தொட தொடர்ந்து பேசுகிறான் திரு கனகராஜ். கனகராஜ், மக்கள் தீர்ப்பு தொடர்பாக உங்களுடைய பார்வை.
சரி, எங்களுடைய பார்வை என்னென்னா, தொண்டர்களின் பார்வை வந்து எங்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு. இப்போ எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர்,
திமுக கூட்டணி என்று தான் நிறைய பேர் வாக்குகளை வழங்கியிருக்கிறார்கள்.
ஆமாம், இல்லை இதை சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அல்டிமேட்டாக எங்களுடைய தமிழ்நாடு ஐ ஹைகமாண்டும் அகில இந்திய ஹைகமாண்டும் தான் டெசிஷன் எடுப்பாங்க. ஸோ அந்த டெசிஷன் என்னவோ அதுதான் வந்து நாங்கள் ஃபாலோ பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிறோம். இப்போ நாளைக்கு வந்து டிஎம்கேவோட போகலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா they we have no other chance, we have to obey. அடுத்தது இல்லை தாவேக்காவோட போகலான்னு எங்களுடைய அகில இந்திய தலைமை முடிவு எடுத்தால் நாங்கள் போக தயார், அவ்வளோதான்.
ரெண்டு சான்ஸும் இருக்குது. ஸோ அந்த ரெண்டு சான்ஸில் எங்கள் மக்களுடைய கருத்து இதுவாக இருந்தாலும் எங்கள் அகில இந்திய செயற்குழு கமிட்டி என்ன முடிவு எடுக்கின்றதோ அந்த முடிவு தான் அஃபிஷியலான முடிவு. அதன் பிரகாரம் தான் நாங்கள் பயணிப்போம்.
நன்றி.